அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்க திருத்தலம் நாகவேடு அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோவில் உடனுறை அகிலாண்டேஸ்வரர் தாயார் சன்னதி. வாங்க இந்த கோயில் பற்றி முழு வீடியோ பார்க்கலாம்.
சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு பொதிகை மலையில் வாழ்ந்து வரும் 18 முனிவர்களில் முதன்மை முனிவராக விளங்கக்கூடிய அகத்திய மாமுனிவர் இத்தலத்திற்கு வந்து வணங்கி வழிபட்டதாக வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன.
இந்த கோவில் எங்க இருக்குன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் நாகவேடு என்னும் ஊரில் அமைந்துள்ளது.
வாங்க இந்த கோயில் உள்ள போய் சுத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய கோவில ராஜகோபுரம் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த கோவில்ல ராஜகோபுரமே கிடையாது. அது ஏன்னு நமக்கு தெரியல. இதை பற்றி முழுதும் தெரிந்தவர் இந்த கோவிலை நிர்வகித்து வரும் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் திரு ராசமுத்தியா ஐயா அவர்கள். அவர் என்ன சொல்றாரு கேட்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது கோயில் வந்து சுமார் பல ஆண்டு காலம் பழமையான கோயில். இந்த கோயிலை வந்து நான் இப்போ தற்போது நிர்வாகம் பார்த்து வருகிறேன். நான் தான் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவராகவும் இருக்கிறேன். என்னுடைய பெயர் ராசமூர்த்தி. இந்த கோயில் வந்து எங்களுடைய மூதாதையர் பராமரித்து வந்து இப்போது நான் பார்த்து கொண்டு வருகிறேன். நாங்கள் தான் பார்த்துன்னு வரோம் இந்த கோயிலை. இது வந்து இப்போ 10வது தலைமுறை இப்போ நான் பார்க்குறேன். இந்த கோயில் வந்து எங்களுடைய தாத்தாவுடைய தாத்தா வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி சிதிலம் அடைஞ்சதுனால தான் அவங்க ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய எங்கள் தாத்தாவுடைய தாத்தான்னு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு 60 வயசு ஆகுது. ஏறக்குறைய ஒரு 180 வருஷத்துக்கு முன்னாடியே ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பழங்கால கோயில். ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் ரெடி பண்ணின்னு வரோம். ஒரு சில கிட்ட நன்கொடையும் வாங்குறோம். பட் அவங்களா விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க. நம்ம யாரையும் போய் கேட்கறது கிடையாது. அவங்களா விருப்பப்பட்டு சிவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் இதெல்லாம் ரெடி பண்ணி மேலெல்லாம் போட்டிருக்கோம். கொடிமரம் நிற்க வச்சிருக்கிறோம். மேலெல்லாம் காங்கிரீட் போட்டிருக்கிறோம். இந்த தரையும் போட்டிருக்கிறோம். இப்போ அடுத்து இந்த விமானங்கள்லாம் செய்யணும்னா அதுக்கு ரொம்ப அதிகமான நிதி உதவி தேவைப்படுறதுனால நிறுத்தி வச்சிருக்கிறோம் வேலையை. இப்போ அது நிதி உதவி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நம்மளால பண்ண முடியும். இது வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு விலக்கு அளிக்கப்பட்ட கோயில். இது சொந்த கோயில், தனியார் கோயில். இது இந்து சமய அறநிலையத்துறையோ அரசோ வந்து இதுல வந்து கேள்விக்கு தான் கேட்க முடியுமே தவிர உள்ள வர முடியாது. ஏன்னா இது சொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அறங்காவலருடைய சொந்த சொத்து, பங்காளி சொத்தை வந்து எழுதி வச்சிருக்காங்க கோயிலுக்கு. ஸோ அந்த பங்காளி தான் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. 1924ல நமக்கு டாக்குமெண்ட் இருக்கு அதுக்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி கோயில் இது. ஸோ இந்த கோயிலுக்கு பக்கத்துல திருக்குளமும் இருக்கு. கோயிலுக்கு சொந்தமான நிலப்புலமும் இருக்குது. அதெல்லாமே நம்ம தான் பார்த்துட்டு வரோம்.
வாங்க இந்த கோயில்ல நிறைய அதிசயங்கள் இருக்குது. அது என்னென்ன அதிசயம் சொல்லிட்டு இந்த வீடியோ முழுதா ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன அதிசயம் சொல்லிட்டு.
இது வந்து கற்கோயில். இது இந்த கற்கோயில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபில்த் பீம். இப்போ நம்ம போடுற ஃபில்த் பீம் மாதிரி அந்த காலத்துல வந்து இதுதான் ஃபில்த் பீம் இருந்து போட்டிருக்காங்க. அதுக்காக தான் இந்த கல் வந்து இப்படி வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாவே வந்து கருங்கல் கல்லால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். இந்த கட்டிடத்துக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மணல் கொட்டியிருப்பாங்க. கீழே வந்து கடகால வந்து பேஸ்மெண்ட்டை வந்து மணல் தான் இருக்கும். ஸோ மணல் இருக்கிறதுனால இறங்காது, ஏறாது, அப்படியே இருக்கும் இது. அதே மாதிரி இங்கே வந்து ஸ்தல வில்ல மரம்.
வில்ல மரம் வச்சிருக்கிறாங்க, ஸ்தல விருட்சம். இது வந்து தென்மேற்குல இருக்கு. இங்க வந்து விநாயகர் நாகம் சந்நிதி வச்சிருக்கிறாங்க. இங்க விநாயகர் வந்து தனி சந்நிதியில அருள் புரிகிறாரு. பார்த்தீங்கன்னா இங்க குரு பகவான் இது தெற்கு நோக்கி இருக்கிறாரு. ஒரு விநாயகர் இருந்தது, நத்தன விநாயகர் இல்ல, எல்லாத்துலயும் தெற்கு நோக்கி தான் இருப்பார்.
ஒரு தக்கோலத்துல கிழக்கு இருக்குங்களா?
தக்கோலத்துல வேற மாதிரி இருக்கும். ஸோ அங்க வந்து ஒரு விநாயகர் இருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு இல்லை, அது காலியாக தான் இருக்குது அந்த இடம். நம்ம இது உள்ள பாருங்க, இது ஸ்படிகலிங்கம். இது வந்து விஷ்ணு.
நீங்க சொல்லுங்க.
இது வந்து சண்டிகேஸ்வரர். இது வந்து துர்கை. முருகர் வள்ளி தெய்வானை சந்நிதி தனி மண்டபத்துல அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோபுரம் பாத்தீங்கன்னா
இந்த ஒரு கோபுரத்துல 60 சிலை இருக்குன்னா எங்கேயுமே கிடைக்க பார்க்க முடியாதுன்னா
ஒரு கோபுரத்துல 60 சிலை இருக்கு. 60 சிலை இருக்கு. ஒரு சிலைக்கு 8000 ரூபாய் கேட்கறாங்க செய்யறதுக்கு.
செய்யறது.
இது இல்லாம இதை எடுத்து திருப்பி வைக்கிறதுக்கு ஒரு 4000 கல்லு கேட்கறான், செங்கல்.
திருப்பணிக்கு
திருப்பணிக்கு போகும்போது அது வந்து ஒரு 9 லட்ச ரூபாய் 10 லட்ச ரூபாய் சொல்றான் ஒரு கோபுரத்துக்கு மட்டுமே.
ஒரு கோபுரம் நம்ம எத்தனை கோபுரம் உட்பிரகாரத்துல?
நம்ம இது ஒண்ணு, இது வந்து சிவன் சந்நிதி. இது ரெண்டுத்துக்குமே 20 லட்சம் ஆயிடும் நமக்கு. அப்புறம் முருகர் இருக்காரு, இதுக்கு வந்து 3 லட்ச ரூபாய் கேட்கறான். இது வந்து கல் எடுத்துட்டு திருப்பி அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். அது மட்டுமே, நம்ம எதுவும் பூசு போட முடியாது. ஏன்னா கல்லுடைய லைஃப் பழைய காலத்து செங்கல்ல கட்டின காம்பவுண்ட் இது. இது வந்து இப்போ சிமெண்ட் போட்டு பூசணும், நிதி வசதி இல்லாததுனால அப்படியே நிற்குது. இது வெளிப்பக்கம்லாம் பூசிட்டோம் நாங்கள். எடுக்க முடியும். எங்க நான் இந்த கோயில் எடுக்கும்போது 2001 தான் எங்கிட்ட கோயில் வந்தது இது. அப்போ எங்கள் அப்பா இருக்கும்போது கொஞ்சம் வெளிப்பக்கம்லாம் பூசியாச்சு. அதுக்கப்புறம் ஃபண்ட் இல்லாததுனால உள்பக்கம் பூசாது அப்படியே வச்சிருக்கிறோம். அகத்தியர் வந்து இந்த கோயிலை வழிபட்டு இந்த சிவனை பிரதிஷ்டை பண்ணிட்டு போயிருக்காரு. வணக்கம் வணக்கம் வணக்கம். அபிஷேகம் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல. இங்க மேல ராட்டினம்லாம் இருந்தது அப்போ.
இப்ப இது பயன்பாட்டுல இருக்கு.
இப்போ இது பயன்பாட்டுல இல்ல. இப்ப நம்ம ஊராட்சி ஒன்றியம் மூலியமா இது பைரவர், கால பைரவர், இவரு கால பைரவர். இது வந்து மழை யாகசாலை, யாகசாலை தனியா மண்டபம்.
அந்த யாகசாலை தனி மண்டபம் வச்சு
இது யாகசாலைக்கு தான் இந்த இடம் வச்சிருக்காங்க. இது உள்ள பாத்தீங்கன்னா குத்தமிச்சிட்டேன். இது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு கலை மேல அந்த சைட்ல பாத்தீங்கன்னா உள்ள போன தெரியும். நான் சாவி குத்தமிச்சிட்டேன் நான். இது பாருங்க, மேல பாத்தீங்கன்னா ரவுண்டா இருக்கும், மேல வந்து வட்ட வடிவமா இருக்கும்.
கோபுரம்.
கோபுரம் வந்து வட்டமா தானே இருக்குது.
ஆமாண்ணா.
உள்ள போனீங்கன்னா ஸ்கொயர்ல இருக்கும்.
ஓ ஆமாண்ணா, தெரியுதுண்ணா. கீழே ஸ்கொயர்ல இருக்குது, மேல வட்ட வடிவில் இருக்கு.
அதான். இது வந்து தனியா வச்சிருக்கிறோம். இப்போ கோயிலுக்கு பயன்பாட்டுக்கு மட்டும்தான் இந்த தண்ணி, வேற யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லாக் பண்ணி ரெண்டு கனெக்ஷன் இருக்கு.
கோயில் இப்போ பயன்படுத்தி
இதுக்கும் ஊராட்சி ஒன்றியத்துல
ஆனா இப்போ நம்ம கோயிலுக்கு மெயின் வழி இதை காட்டுங்க. என்ன
மெயின் வழி இப்படிதான் இருந்தது, கிழக்கு வாசல் தான் இருந்தது ஃபர்ஸ்ட்ல எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு மூடிட்டாங்க. பாதுகாப்பு குறைபாடு காரணமாக இந்த வழி வந்து மூடிட்டு செவுரு வச்சு மூடிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம திருப்பணி ஆரம்பிக்கும் போது ஒரு சில அன்பர்கள் வந்து சொல்லும் போது இந்த பக்கம் ஓப்பன் இருக்கணும்னு, சரி ஓப்பன் இருக்குன்னா சரி கிரில் வச்சிடலாம், நம்ம வேணாம்னா தண்ணி எடுத்துக்கலாம். இது இஷ்டம் பண்ண இதை ஏன்னா உள்ள போய் ஊத்துறாங்க, ஊதுவத்தி வைக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஸோ எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு அப்படியே இப்போ இது ப்ரோ அந்த சாப்பிட இவருக்கும் இதே தான் பிரச்சனை. அவங்களே பாலை தந்து ஊத்துறாங்க,
நம்ம கோயில நம்ம சொந்தமா அபிஷேகம் பண்ணலாம்னா கூட ஓகேண்ணா.
ஐயர் தான் பண்ணோம். அது அவங்க தெரியல, அவங்களுக்கு எத்தாந்து ஊத்திட்டு போயிடுறாங்க.
அதனால நம்ம
அதனால சரி நம்ம என்ன பண்ண, நம்ம கவர் பண்ண வேண்டியது தான், வேற என்ன பண்ண. இப்ப கூட இதுல சந்தில ஊத்துறாங்க, அது அவங்க இது பாருங்க ஒரு லெவல்ல வச்சு பாத்தீங்கன்னா இந்த சாய் ப்ரோ அந்த ரூம் தரேன்.
பார்க்கலாம்.
இங்க நந்திக்கு அபிஷேகம் பண்ணும்போது இங்க வந்து உற்சவரத்தை வந்து இங்க வைக்கணும் மேல. அதை வச்சுட்டு அவரு அது பிரதோஷ நாயகர்னு ஒரு சிலை இருக்கு, பிரதோஷ நாயகர்னு இருக்கு.
பிரதோஷம்
அவரை தான் நீங்க வச்சுட்டு இங்க நந்தி பகவான் அபிஷேகம்.
ஒவ்வொரு பிரதோஷம் போது இங்க இங்க
அதெல்லாம் இப்ப பண்ண முடியாது, பட்ஜெட் இல்லை, அதனால இப்ப பண்றது. அப்ப பண்ணியிருந்தாங்க. அதுக்குதான் இந்த மண்டபம், பழைய காலத்து மண்டபம், நந்தி மண்டபம் இது பேர்.
பழைய காலத்து மடம்.
கல்ல மொத்தமே மேல மட்டும்தான் வந்து சுண்ணாம்பு வச்சு கட்டியிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ஜன்னல். இது ஆக்சுவலா நம்ம இப்ப ஜன்னல் சொல்றோம், அப்போ வந்து சாளரம் வந்து இதுவும் வந்து கல்லு தான், மேல வந்து பாறை தான், ஃபுல்லா பாறை போட்டிருக்கு. இவர் வந்து சூரிய பகவான். இது சூரிய பகவான் தனி சன்னதி, சூரிய பகவான் இது.
நாகர் மண்டபம், சம்மதர் மாணிக்கவாசகர் 4 பேர் இருப்பாங்க. தனி சன்னதி இது. இது வந்து வீரபத்ரன்னு சொல்றாங்க ஒரு சிலர். ஏன்னா நமக்கு வரலாறு இது ஃபுல்லா தெரியாது. ஒரு சிலர் வந்து அன்னபூர்ணின்னு சொல்றாங்க. இது கல் வச்சிருக்காங்க, அம்மிக்கல் வச்சிருக்காங்க, எல்லாமே உரல் இருக்கு, எல்லாமே இருக்கு உள்ள, இது உள்ள. ஸோ எல்லாமே இருக்காங்க. ஸோ இதுல பிரசாதம் செய்து அன்னபூர்ணிமா பணிச்சுட்டு அப்புறம் தான் என்ன நைவேத்தியமா அங்க போகுமா அப்படின்னு ஒரு சொல்றாங்க. செவி வழி செய்தி தான் இதெல்லாம். ஆனா எனக்கு மூதாதையர் சொன்னது அது வந்து வீரபத்ரரு விஷக்கடியெல்லாம் முறிக்கும் அவர் கும்பிட்டோம்னா அப்படின்னு சொல்றாங்க. இது 4 நவகிரகம். இது உள்ள வந்து கன்னியம்மா வச்சிருக்காங்க. கன்னி தேவதை வச்சிருக்காங்க உள்ள. உள்ள வச்சிருக்கல சாரி, இபி ரூம் இது ஆக்சுவலா. இதுல இப்போதைக்கு வந்து கேமரா எல்லாமே இது உள்ளதான் வச்சிருக்கிறோம். மணிக்கு மணி டைம் சொல்ற கருவி வச்சிருக்கிறோம் இப்போ. அதுல இருந்து ஒரு 8 கேமரா வச்சிருக்கோம். சிசிடிவி கேமரா கவர்ல இருக்கு கோயில். சிசிடிவி சர்வேலன்ஸ் தான் இருக்கு கோயில். இங்க ஒண்ணு இருக்குது. இது கவர் பண்ணுங்க. இது வந்து உச்சிஷ்ட கணபதி. தமிழ்நாட்டிலே 3 இடத்துல தான் இருக்கும் இது
சொல்லுங்க. அது என்ன உச்சிஷ்ட கணபதி.
உச்சிஷ்ட கணபதி.
அடுத்து பார்க்கலாம்.
இந்த உச்சிஷ்ட கணபதி வந்து திருவாரூருக்கு அடுத்தது இங்கதான் இருக்கான். 3 இடத்துல தான் இருக்கான்.
ஆமா, திருவாரூர், இந்த நாகவேடு, அடுத்து
வேற ஒரு இடத்துல அவர் வந்து 3 இடத்துல தான் இருக்கு.
தமிழ்நாட்டுல
அதுல ஒரு இடம் இது. இது உள்ள வந்து உற்சவ சிலை இருக்கு.
தாயார் எங்க இருக்காங்கன்னா
தாயாரும் உள்ளதான், தாயார் அம்மன் ரெண்டுமே உள்ளதான்.
முதல்ல உள்ள இருக்காங்க.
ஆமா, தனித்தனி சன்னதியில அருள் பாலிக்கிறாங்க. சிவன் வந்து கிழக்கு பார்த்தோம், தாயார் வந்து தெற்கு பார்த்தோம் அருள் பாலிக்கிறாங்க. இது வந்து உற்சவ அருள் புரிகிறாங்க. தனி சன்னதி அவங்களுக்கு. சிவன் வந்து கிழக்கு பார்த்து அருள் பாலிக்கிறார்.
ஆனா இப்ப இந்த கோயில் வித்தியாசம், அம்மா வந்து கிழக்கு பட்டா இருக்கிறாங்க, அப்பா வந்து தெற்கு பட்டா இருக்கிறாங்களா?
இல்ல இல்ல, ஐயா வந்து கிழக்க பாக்குறாரு, அம்மா வந்து தெற்க பாக்குறாங்க.
ம், சரிங்க. ஆனா எல்லா கோயிலும் எப்படி இருப்பாங்கன்னா
ஒரு ஒரு கோயில் மாறி மாறி இருக்கும்.
நம்ம கோயில சிறப்பு இது ஒண்ணு. நம்ம கோயில் என்ன சிறப்பு?
நம்ம கோயில் வந்து திருக்கோலம் பக்கத்துல இருக்கு. திருக்கோலத்துல தண்ணி எடுத்து பண்ணிருக்காங்க ஒரு காலத்துல. அதுக்கப்புறம் கிணறுல பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி நம்ம சம்ப் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
இதுதான் அந்த ராஜகோபுரம், தெற்கு பார்த்த ராஜகோபுரம். இது செப்பனிட முடியல, அதனால அப்படியே இருக்குது இதுவும்.